நண்பர்களே, CSK வுக்கும் பஞ்சாபுக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து CSK அணி வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சிருக்காங்க. கேஎல் ராகுல் வந்து ஆடுகளத்தில் இருக்கிற வரைக்குமே வந்து போட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியே வந்து போச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து CSK அசத்திருக்காங்க. பேட்டிங் பிடிக்கும் போதும் கடைசியில் தான் அதிரடி காட்டினாங்க. அதே மாதிரி வந்து பந்து வீசும்போதும் வந்து கடைசியில் வந்து சூப்பராக விக்கெட் எடுத்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. பஞ்சாப் அணியில் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்கெயில் வந்து ஐந்து ரனில் அவுட் ஆயிருப்பார். அகர்வால் வந்து ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆயிருப்பார். இந்த மாதிரி ரெண்டு வீரர்களும் சொதப்பினாலுமே கூட கேஎல் ராகுல் வந்து நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பார். நாற்பத்தி ஏழு பால் பிடிச்சி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் கடைசி வரைக்குமே வந்து கேஎல் ராகுல் வந்து போராடி இருப்பார். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து ரன் அடித்த சமயத்தில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஆனால் கேஎல் ராகுலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாவது ஓவரில் வந்து சூப்பரான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ரன் அவுட் பண்ணுவதற்கான வாய்ப்பு. தலை Dhoni யும் பார்த்தீங்கன்னா ரொம்ப துரிதமாக செயல்பட்டு ரன் அவுட் பண்ணியிருப்பார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கேஎல் ராகுல் வந்து பேக்கில் வந்து தட்டி விட்டு ஒரு ரன் ஓட முயற்சி பண்ணியிருப்பார். Dhoni வந்து பாலை எடுத்து ஸ்டம்பே பார்க்காம, அதாவது வந்து ஸ்டம்பே பார்க்காம வந்து த்ரோ பண்ணி சூப்பராக ரன் அவுட் பண்ணியிருப்பார். ஆனால் வந்து not out வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைல்ஸ் வந்து கீழே விழுந்திருக்காது. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஆடுகளத்தில் கொஞ்ச நேரம் வந்து பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து Dhoni க்கும் நடந்துச்சு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து Dhoni வந்து போல்ட் ஆயிருப்பார். ஆனால் பைல்ஸ் வந்து கீழே விழுந்திருக்காரு. அதே மாதிரி இந்த முறையும் வந்து தலை Dhoni வந்து ரன் அவுட் பண்ணியிருப்பார். ஆனால் பைல்ஸ் வந்து கீழே விழுகலை. அதனால வந்து ராகுல் வந்து தப்பிச்சிட்டாரு. ஸோ வந்து ராகுலுக்கு கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயும் வந்து Dhoni கிட்ட இருந்து தப்பிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு செயல். அப்படி இருக்கும் பட்சத்தில் ராகுல் வந்து தப்பிச்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.